ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Columbus விட்டாச்சு லீவு. This is Meena from Tamerica channel. இந்த வாரம் உங்க ஊர்ல எத்தனை events நடக்கிறதுன்னு பார்க்கலாமா? September 25th அன்னைக்கு நவரச அகாடமி ஃப்ளாரிடா இவங்க அடாப்ட் அ ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு பரதநாட்டிய டான்ஸ் டிராமாவை வழங்க இருக்காங்க. இதுல நம்ம ஃபார்மர்ஸோட லைஃப் ஸ்டோரியை தான் அப்படியே போர்ட்ரே பண்ணி ஒரு டான்ஸ் டிராமா பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல காஸ்க்காக நடக்கிற இந்த ஈவெண்ட்ல நாமளும் கலந்துட்டு அவங்களையும் சப்போர்ட் பண்ணுவோம். நடக்கும் இடம் ஹிந்து டெம்பிள், டாம்பா, ஃப்ளாரிடா. நேரம் மாலை 4 மணி. நம்ம இசை கடவுள் லாஸ்ட் 2 வீக்ஸா வெஸ்ட் கோஸ்ட்ல இருந்து அப்படியே நகர்ந்து வந்து ஈஸ்ட் கோஸ்ட்ல இப்போ லைவ் கான்சர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம இசை ஞானியோட சேர்ந்து மனோ சார், சித்ரா மேம், கார்த்திக் மற்றும் பல பாலிவுட் அண்ட் கோலிவுட் பின்னணி பிரபலங்கள் லைவ் கான்சர்ட் கொடுக்க போறாங்க. September 25th அன்னைக்கு ஃபேர்ஃபேக்ஸ் வர்ஜீனியால. நடக்கும் இடம் Eagle Bank Arena, Fairfax, Virginia. நேரம் மாலை 4ல இருந்து 8 மணி. போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. September 24th அன்னைக்கு சனாதன் தர்மா ஃபவுண்டேஷன் நியூ ஜெர்சி ஒரு grand Carnatic fund raising event வச்சிருக்காங்க. ஸ்ரீ மகா பெரியவரோட மணி மண்டபம் கட்டுறதுக்காக தான் இந்த ஃபண்ட் ரைசிங் events. இதுல பத்மபூஷன் விருது பெற்ற சங்கீத கலாநிதி சுதா ரகுநாதன் அவர்களோட பாட்டு கச்சேரி இருக்கு. இவங்களோட பக்தி இசையில நனைஞ்சிட்டு வரதுக்கான இடம் Hightstown High School, Hightstown, New Jersey. நேரம் மாலை 4 மணி. வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை ஃபெட்னா இவங்க எவ்ரி மந்த் ஒரு இலக்கிய சொற்பொழிவுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த மாசம் 25ஆம் தேதி முனைவர் எம் ஐயாராஜு அவங்களோட சொற்பொழிவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஐயாராஜு அவர்கள் அந்தமான் தீவுல பல ஆண்டுகளாக இருந்து தமிழ் சங்கத்துல பல பொறுப்புகள்ல பணிபுரிஞ்சிருக்காரு. அவர் சென்னையில இருந்தபடியே நம்மளோட கான்ஃபரன்ஸ் கால் மூலமா கனெக்ட் ஆக போறாரு. நீங்க இருந்த இடத்துல இருந்தே அவரோட இந்த இலக்கிய சொற்பொழிவை கேட்டு மகிழணும்னா கீழே கண்டுள்ள நம்பருக்கு டயல் பண்ணுங்க. நேரம் மாலை 8:30 மணி ஈஸ்டர்ன் ஸ்டாண்டர்ட் டைம். அடுத்ததா ரிமைண்டர்ஸ் பத்தி பார்க்கலாம். அக்டோபர் 16 அன்னைக்கு மாசச்சூசெட்ஸ் தமிழ் மக்கள் மன்றம் தித்திப்பாய் தீபாவளி மத்தாப்பாய் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு தீம்ல ஒரு தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தலை வாழை இலையில அறுசுவை விருந்து, நம்மளெல்லாம் கிச்சி கிச்சி மூட்டுறதுக்காக வடிவேல் பாலாஜி, எனர்ஜியை பம்ப் அப் பண்றதுக்காக அமுதவாணன் அண்ட் சூப்பர் சிங்கர் அரவிந்தன் மற்றும் பல விஜய் டிவி ஸ்டார்ஸ் வந்து லைவா கான்சர்ட் வழங்குறாங்க. போய் கலந்துக்கிட்டு கலர்ஃபுல்லான தீபாவளிய கலக்கலா கொண்டாடுங்க. வாவ், இந்த வாரம் கர்நாடிக்ல ஆரம்பிச்சு கிராமியம், மெல்லிசை, இலக்கியம் அப்படின்னு பல events உங்களுக்கு இருக்கு. அற்புதமா பிளான் பண்ணுங்க, அட்டகாசமா என்ஜாய் பண்ணுங்க. உங்க ஊர்ல நடக்கிற events பத்தி நாங்க சொல்லணும்னா எங்களுக்கு இமெயில் பண்ணுங்க. இந்த மாதிரி பல பயனுள்ள நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு யூடியூப்ல தமெரிக்கா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்ல தமெரிக்கா பேஜை லைக் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னாக்கா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மீண்டும் அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை this is Meena signing off for Tamerica channel. நன்றி, வணக்கம்.